ஆசை நியூ பிரமு ரோகிணி வந்து மீனா கடுத்து எல்லாத்தையும் வீட்டு வேலையை செய்யலாம் அப்படின்ட்டு அவங்க பாட்டுக்கு எல்லா வீடெல்லாம் க்ளீனாக பெருக்கிட்டு அப்புறமா வீடெல்லாம் க்ளீனாக பெருக்கி தொடச்சி பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி இந்த மாதிரி ஒவ்வொரு வேலைகளாக மீனா இங்கே இருந்தால் அந்த வீட்டில் என்னென்னலாம் செய்வாங்களோ அது எல்லாத்தையுமே செஞ்சிட்ருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா முத்து வருவாங்க. இவ ரோகிணி செய்கிற எல்லா வேலைகளும் பார்த்துட்ருக்காங்க. எல்லாருக்கும் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வராங்க. காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்ததும் எல்லாரும் கொடுக்குறாங்க. எங்க பார்த்தீங்களா என் மருமக ரோகிணி என்னம்மா காஃபி போட்டு இருக்கா, அருமையான காஃபி போட்டு இருக்கா இல்லையா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எல்லாம் குடிச்சிட்டு இருக்கோம். அப்பா இனிமேல் எப்பைக்கு எப்பைக்குமே மீனா வரவே மாட்டான்னு பார்லர் அம்மா நினச்சிருச்சு போலப்பான்றாங்க. அதனால தான் எல்லா வேலைகளும் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. எப்பைக்கு எப்பைக்குமே என் பொண்டாட்டி வரமாட்டாதான் பார்லர் அம்மா இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்க. முத்து நான் ஏன் அப்படி செய்ய போறேன், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. மீனா வரலன்றதுக்காக எல்லா வேலைகளும் அப்படியே நிறுத்தி வைக்க முடியாது இல்லையான்றாங்க. அதனால தான் இதெல்லாம் பண்ண போதும் போதும் பார்லர் அம்மா நடிக்காதீங்க, உங்க பிளானு உங்களுடைய ஐடியா எல்லாமே எனக்கு தெரியுன்றாங்க. சும்மா நல்லவங்க மாதிரி நடிக்காதீங்க, நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிக்கோங்க முத்து, ஆனால் அதெல்லாம் நான் பெருசாக எடுத்துக்க போகிறது இல்லைன்றாங்க. மீனா இல்லைன்றதுக்காக இந்த வேலை அப்படியே நிற்கக்கூடாதுன்னு தான் இந்த வேலையை நான் செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்ட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. என் பொண்டாட்டி முதல்ல நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன்னு முத்து கோவமாக போகிறாங்க. என்ன இது, எப்பைக்கு எப்பைக்கும் மீனா வரமாட்டாங்க பார்த்தா இவன் கூட்டிகிட்டு வந்துருவான் போலேன்னு யோசிக்கிறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.